என் செல்ல குழந்தையே, நீண்ட நேரமாகவே உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்லிவிட வேண்டும் என்று உன் தாயானவள் நான் துடித்து கொண்டிருக்கின்றேன். என் மீது உண்மையான அன்பிருந்தால் நிச்சயமாக இன்று உன் தாயானவள் என்னுடைய வாக்கினை நீ ஒரே ஒரு முறை கேட்டுவிட்டால் போதும். நிச்சயமாக என்னுடைய அன்பினால், என்னுடைய அக்கறையான வார்த்தையினால் உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையும் நிச்சயமாக மாறிவிடும். நான் இருந்து உனக்கு என்ன நடத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும், நீ எது வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்டாலும் அத்தனைக்கும் காரணமாக இருக்கின்ற உண்மைகளை என்னவென்று தெரிந்து அதனை உன் வாழ்க்கைக்காக நான் முழுமையாக உன் கைகளில் ஒப்படைத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்று அவசரமாக உன்னிடத்தில் நான் சொல்ல வந்த ஒரு விஷயம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள விரும்புவாயானால் நிச்சயமாக அதற்கெல்லாம் முன்பாக முதலில் எனக்கு நீ வஜ்ரகோஷம் என்று பதிவிடு. ஏதாவது ஒரு நல்ல நாள் உன் வாழ்க்கையில் கிடைக்கும் பொழுது அந்த நாளில் நீ தெய்வத்தின் மீது கொண்டிருக்கின்ற அன்பு ஒன்றுதான் உன்னை வாழச் சொல்லும் என்பதனை மறந்து விடாதே. நீ என்ன நினைத்தாலும் எது வந்தாலும் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வெற்றியும் நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து தரும் பொழுது அது அத்தனைக்கும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவென்றாலும் அதையெல்லாம் நீ உன்னுடையதாக மாற்றிவிட்டாயானால் உன்னை தேடி வருகின்ற அத்தனை சூழ்நிலைகளும் நிச்சயமாக உனக்கான சந்தோஷங்களை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்துவிடும். நாம் வேண்டாம் என்று சொல்கின்ற நேரங்களில் எல்லாம் இந்த வாழ்க்கை நமக்கான நம்பிக்கையை நம் கைகளில் கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. எதிர்பாராத நேரங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. இப்பொழுதுதான் நீ மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். எல்லா விஷயங்களையும் எதிர்பாராமல் உன் வாழ்க்கையிலிருந்து எடுத்துச் செல்ல எப்பொழுதுமே சிலர் மனதளவில் தயாராக இருக்கின்றார்கள். உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல், மற்றவர்களினுடைய எண்ணங்களை கவனிக்காமல், நீ உனக்கான நம்பிக்கை கொண்டு உன் வெற்றியை நோக்கிய பயணத்தை நீ தொடங்கி இருக்க வேண்டும். ஏற்கனவே அதை நீ செய்திருப்பாயானால் இந்நேரம் இந்த நாள் உனக்கான வெற்றியை நான் நிச்சயமாக உன் கைகளில் தந்திடுவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன் தாயானவள் உன் முன்னால் வருகின்ற நேரங்களில் எல்லாம் நான் உன்னிடத்தில் சொல்ல வேண்டி ஆசைப்படுகின்ற ஒரு விஷயம், என் நேரமும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதை விட எப்பொழுதும் உன்னுடைய முயற்சிக்கு பலன் கிடைக்கும் என்பதுதான். உன்னுடைய முயற்சிக்கான சரியான விகிதத்தில் உனக்கான சந்தோஷம் கிடைக்கும் என்பதனைத்தான். எதையும் விட்டு விடாமல், இனி இந்த சூழ்நிலைகள் எதையும் நீ மறந்து விடாமல், உனக்கு தெய்வம் ஏற்படுத்தி வைத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எப்பொழுதும் உனக்கானதாக மாறும் என்கின்ற உன்னுடைய நம்பிக்கைதான் எந்த நிலையிலுமே உன்னை வாழச் செய்யும் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, இன்று இந்த விடியலானது சனி மகா பிரதோஷத்தினுடைய விடியல். அதாவது சிவபெருமானினுடைய அம்சமானவள் உன் வராகி, சிவபெருமானினுடைய நெற்றி கண்ணை கொண்டவள். சிவபெருமானை நம்பிக்கையோடு கையெடுத்து வணங்கும் பொழுது சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையானது உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் தந்து கொண்டே இருக்கும். எந்த இடத்திலும் எதையும் விட்டு விடாமல் இந்த வாழ்க்கை தருவது ஒவ்வொன்றையும் நீ மன உறுதியோடு பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் நமக்கான நன்மைகளை நீ தொலைக்காமல் முன்னேறி கொண்டே இரு. உனக்காக நான் என்ன கொடுத்தாலுமே அதை உறுதியாக நடத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்காக நான் தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை என்ன செய்ய போகிறது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள். இனிமேலும் எதற்கும் நாம் வருந்தாமல், எதற்கும் நாம் வருத்தம் கொள்ளாமல் சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களில் மட்டுமே உன்னுடைய கவனம் இருக்கட்டும். உன்னுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றும் சரியாக உச்சத்தை தொடுகின்ற நிலைக்கு வந்துவிட்ட பிறகு இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் கிடைக்கிறது. வாழ்க்கை என்றாலே அதுதானே. தினம் தினம் புது புது அனுபவங்களையும் புது புது சந்தோஷமான விஷயங்களையும் புது புது கவலைகளையும் நீ பார்த்து கொண்டிருக்கின்றாய். எல்லாமும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த பரிசுதான். ஏதாவது ஒரு வகையில் யாராவது உன் வாழ்க்கையில் வந்திருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக சிறு குழந்தையில் உன் வாழ்க்கையில் நீ அனுபவித்திடாத பல விஷயங்கள் வளர வளர வாழ்க்கை நமக்கு இப்படியெல்லாம் கஷ்டங்களை கொடுக்கிறதே என்று எண்ணி நீ வருத்தப்பட்ட விஷயங்கள் இப்பொழுது ஓரளவிற்கு பக்குவமடைந்து என்ன நடந்தாலும் அதை நாம் எதிர்கொள்ளலாம் என்கின்ற மனநிலைக்கு வந்திருக்கின்றாய். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னை தேடி வரும் பொழுது இனி எல்லா விஷயங்களும் உன் கண் முன்னால் நிரந்தரமாக இருப்பதை காண வேண்டும். எதையுமே நாம் நம்முடைய மன திருப்திக்காக சொல்லிவிட்டு செல்வது கிடையாது. மனதில் இருக்கின்ற எண்ணங்கள், மனதில் இருக்கின்ற சந்தோஷங்கள் என்று இந்த வாழ்க்கை உன்னை நல்லபடியாக வாழ வைக்கப் போகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாலே அது போதும். வரக்கூடிய நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிசயங்களை நிச்சயமாக நடத்தட்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, உன்னுடைய மாற்றங்கள் உனக்கான நேரங்கள் என்று இவையெல்லாமும் உன்னை நிச்சயமாக பக்குவப்படுத்தி கொடுக்கட்டும். நடந்து முடிந்தது ஒவ்வொன்றும் உனக்கு வேதனைப்படுத்துவதற்காக வந்தது. ஆனால் அந்த நிலையிலும் மனதை தவள விடாமல், மனதை அங்கும் எங்கும் அலைபாய விடாமல் உனக்கு வேண்டிய விஷயத்தின் மீது மட்டும் உன்னுடைய கவனம் இருக்குமே ஆனால் நிச்சயமாக இந்த வெற்றி இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் உனக்கு உறுதியானதுதான் என்பதனை மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லும் பொழுது அதில் இருக்கின்ற உண்மையான அர்த்தங்கள் சர்வ நிச்சயமாக உனக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இனி இந்த விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய வாழ்க்கையை ஒட்டு மொத்தமாக மாற்றிக்கொண்டே இருக்கின்றது. உன்னுடைய மனநிலை மிகுந்த கஷ்டத்தில் இருந்த பொழுதெல்லாம் அந்த நேரத்தில் உன்னை கை தூக்கிவிட்ட இந்த தெய்வத்தை மறக்காமல் என்னாலும் உன்னுடைய வாழ்க்கையின் உனக்கான வெற்றியை உறுதி செய்ய நீ தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. எதிர்வரக்கூடிய நேரங்கள் உனக்கு வாழ்க்கையின் உச்சத்தை நிச்சயமாக என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை மாற்றங்களும் நிச்சயமாக உனக்கு என்னவென்று தெரியும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையும் எதிர்பார்த்து நீ இங்கு பிறக்கவில்லை. ஆனால் பிறந்த பிறகு எதிர்பார்ப்புகள் வாழ்க்கையில் அதிகமாகிவிட்டது. நமக்கு அது வேண்டும், இது வேண்டும், அதை பெற வேண்டும், இதை அடைய வேண்டும் என்பது போன்ற எண்ணங்கள் எல்லாம் நமக்குள் உருவாகிவிட்டது. அதை அடைவது தானே இந்த வாழ்க்கையின் லட்சியம். அதனால் எதையுமே நீ முன்வைத்த காலை ஒருபோதும் பின் வைத்து விடாதே. எந்த செயலாக இருந்தாலும் அந்த செயலை உன் வாழ்க்கையாக மாற்றும் வரை நீ ஒருபோதும் பின்னோக்கி வந்து விடாதே. உன்னுடைய எண்ணங்கள் உனக்கு நல்லதை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும். உன்னுடைய எண்ணங்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும். என்ன செய்து இந்த வாழ்க்கையை நாம் சரி செய்து கொள்ளலாம், என்ன செய்து இந்த வாழ்க்கையை நாம் நல்லபடியாக வாழ்ந்து விடலாம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி இந்த நிலை மாற வேண்டும். இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கான மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அதற்கு ஏற்றது போல நீயும் மனநிலையோடு மனப்பக்குவத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு எந்த இடத்திலும் எந்த ஒரு வார்த்தைகளையும் பேசிவிடாதே. நாளை இந்த வார்த்தைகள் உன்னை மிகுதியாக துன்பப்படுத்தும். இந்த வார்த்தைகள் உன்னை அதிகமாக காயப்படுத்தும். என்ன நடந்தாலுமே நாம் எதிர்பார்த்தது போலத்தான் எல்லாம் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கும் பொழுது நமக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் விட்டு விடாமல் உனக்கான நம்பிக்கைகளை எல்லாம் நீ தொலைத்து விடாமல் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனிமேல் எப்பொழுதும் உனக்கு வசந்த காலமாக மாறும் என்பதனை புரிந்து கொள்.
எத்தனையோ இடர்களுக்கு நடுவில் நீ வாழத் தொடங்கிவிட்டாய். இதற்கு பிறகு பின்னோக்கி செல்வது நியாயமற்ற காரியம். இதற்கு மேல் ஒருபோதும் பின்னோக்கி சென்று விடாதே. உன்னை தேடி வரும் பொழுது நீ எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிட்டால் அது போதும். எல்லா விஷயங்களையும் உணர்ந்து கொள்ள நீ முழுமையான மனநிறைவோடு இருந்து விட்டால் அது போதும். இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையின் உச்சம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. நாம் ஆசைப்படுகின்ற பொழுது அதன் மீது நம்முடைய கவனம் தெளிவாக இருந்தால் அது உன்னை தாண்டி வேறெங்கும் சென்று விடாது. எல்லாமும் ஏனோ தானோவென்று நடக்கும். அதன் பிறகு இது நமக்கு கிடைக்கவில்லையே, இது நமக்கு நடக்கவில்லையே என்று சொல்லி நம் வாழ்க்கையில் வருந்துவதுதான் மிச்சமாகின்றது. இதையெல்லாம் செய்யாமல் என் பிள்ளையே, என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்தோடு நீ எப்பொழுதும் இருந்து கொண்டிரு. உனக்கு நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். உனக்கான நம்பிக்கைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கை என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லும். எதிர்பாராத நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அதுவே இனி என்னாலும் உன் வாழ்க்கைக்கான அதிமுக்கியமான காரணமாக மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா விஷயங்களும் தாயானவளின் அன்போடும் அருளோடும் உன் வாழ்க்கையாக மாற வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இழந்தது எல்லாமும் மீட்டெடுக்கப் போகின்றாய். தேவைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உனக்கு நிச்சயமாக நடக்கும். தேவையில்லாத விஷயங்கள் என்று ஏதேனும் ஒன்று நடக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அவர்கள் தன் வாழ்க்கையில் தன் சந்தோஷத்தை தொலைக்கிறார்கள் என்று அர்த்தம். இனிமேலும் இதை விட்டுவிடாதே. நீ முன்னேறி கொண்டே இரு. உன்னுடைய வெற்றிகள் உறுதியானது என்பதனை புரிந்து கொண்டு முன்னேறி கொண்டே இரு. நிச்சயமாக உன்னுடைய பொறுமைக்கும் உன்னுடைய காத்திருப்புக்கும் மிக பெரிய அதிசயம் உன் வாழ்க்கையில் நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.